திரு இருதய மாதம் 27ஆம் நாள் உம் வாக்கு. இன்று அகில உலக திருச்சபையும் இயேசுவின் திரு இருதய பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இன்றைய 3 வாசகங்களிலும் 3 செய்திகளை பெற்றுக்கொள்ளுகிறோம். முதல் செய்தி எசேக்கியேல் புத்தகத்திலிருந்து, ஓர் ஆயன் தன் மந்தையினின்று சிதறுண்ட ஆடுகளை தேடிச் செல்வது போல நானும் என் மந்தையை தேடிப் போவேன். நல்ல மேய்ச்சல் நிலத்தில் அவற்றை மேய்ப்பேன். இஸ்ரேலின் மலையுச்சிகளில் அவற்றின் மேய்ச்சல் நிலம் இருக்கும். அங்கு வளமான நிலத்தில் அவை இளைப்பாறும் என்று தான் இஸ்ரேல் மக்களை இதயபூர்வமாக நேசித்ததை யாவே தெய்வம் வெளிப்படுத்தி நம்மீது கொண்டிருக்கிற அக்கறையை வெளிப்படுத்துகிறார். ரோமியருக்கு எழுதப்பட்ட பவுலடியாருடைய கடிதத்தின் மூலமாக, நல்லவர்கள் ஒருவர் பால் ஒருவர் தன் உயிரை கொடுக்கலாம். ஆனால் நாம் பாவிகளாக இருந்தபோதே பாவிகளாகிய நாம் தந்தையோடு ஒப்புரவாக அவர் நம்மை முழுமையாக அன்பு செய்து நமக்காக உயிரை கொடுத்த தியாகத்தை நாம் புரிந்து கொள்ள இந்த இறை வார்த்தை நமக்கு உதவுகிறது. மேலும் காணாமல் போன ஓர் ஆட்டை தேடி கண்டுபிடிக்கிற மகிழ்கிற ஆயராக இயேசு ஆண்டவர் பாவிகளை தேடி வந்திருக்கிறார். இப்படி தனிப்பட்ட தன் அன்பை வெளிப்படுத்துகிற இந்த இயேசுவின் திரு இருதயம் என்று புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆனால் நன்றி கெட்டத்தனத்தினாலும் மேலும் அந்த அரவணைப்பை உதறித்தள்ளி நாம் கேடான வழிகளில் போவதனாலும் அந்த இதயத்தை இன்னும் நோகச் செய்கிறோம். மீண்டும் அந்த இதயத்தின் வலிமையும் வல்லமையையும் அன்பையும் கரிசனையும் இரக்கத்தையும் புரிந்து கொண்டு இயேசுவின் திருதயத்திற்கு உகந்தவர்களாக மாறுவோம். இயேசுவே, உம் இதயம் போல எங்கள் இதயங்களை மாற்றும். ஆமென்.